உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளும செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மப்ப சொப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சாதுரியம் படுத்த கண்ணபிரான் வம்சத்தில் வந்தவரும் மிக பெரும் யோகம் பெற்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம சொத்தனில் பிறந்த என்றும் இளைய நிலாவாய் என்று உதயசூரனா வளவரும் சிம்மத்தில் உதித்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வைகாசி 1 முதல் உங்கள் வாழ்க்கை வையகத்தை புகழ் பெற ராஜயோகம் அடிக்க திக்குமுக்காடப்பட போறீங்க. நேற்றையிலிருந்து உங்கள் வாழ்க்கை நேற்று பூத்தாலே ரோஜா மொட்டே பறிக்க கூடாது லேசா தொட்டு என்று சொல்லும் அளவுக்கு நேற்றையிலிருந்து உங்கள் வாழ்க்கை நேற்று பூத்த ரோஜா போல் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வரக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. கடந்த ஒரு வாரமாக உங்கள் ராசிக்கு தனக்காரன் பெரும் பணக்காரன் குரு பகவான் லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுனமனையில் வந்துவிட்டார். லாபத்தில் வரும்போது யோகாதிபதி லாபத்தில் வந்து யோகத்தை பார்ப்பது அதீத தன யோகம். இந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் குருவருள் திருவருள் கிடந்து குடும்பத்தில் குதூகலம், கொண்டாட்டம், சந்தோஷம் கிடைக்கும். திக்குமுக்காடம் அளவுக்கு பெரும் பணம் கிடைக்கும். எதிரிய கலைஞடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்ற மிகவும் சாதுரியம் படுத்தவராக பலம் வருவார்கள். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில் இந்த ஒரு மாத காலம் இருப்பார். அதனுடன் உங்கள் தனாதிபதி லாபாதிபதி புதன் பகவான் வருவதா மிகச் சிறப்பு. நேற்றைய நாள் 2ஆம் தேதியே, வைகாசி 2ஆம் தேதியே புதன் பகவானும் சூரிய பகவானும் இருந்து புதாத்திய யோகத்தில் அமைந்து விட்டார்கள். ராசியாதிபதியும் 2க்கும் 11க்கும் இணைந்து 10ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது பணக்கார பதவி யோகம் கிடைக்கும்.
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்களே, சிலருக்கு அரசியல் இந்த மாத காலங்களில் நிதர்சனமான பதவி யோகம் கிடைக்கப் போகுது, நிதர்சனமான பணக்கார யோகம் கிடைக்க போகுது, அரசியல் திருத்தங்கள் நிகழப்போகுது. இந்த சூரிய பகவானின் புதன் பகவானின் கூட்டணியால் உங்கள் யோகாதிபதி அவருடைய ஐந்தாவது பார்வையை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்றார். இந்த முயற்சிகள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் 200% மேல் பலித்து உங்கள் வாழ்க்கையை மிக பெரும் சாதுரியம் படுத்தவராக, மிக பெரும் யோகம் படுத்தவராக இந்த கிரகங்கள் உங்களை வலம் வர போகிறாங்க. தங்கத்தட்டில், தங்க பிரேஸ்லெட்டில், தங்க ஆபரணத்தை வாங்கி குவிக்கக்கூடிய நேரங்கள் வரப்போகின்றது. உங்களுக்குள்ள பங்குகள்லாம் விலை ஏறப்போகின்றது. உங்களுக்குள்ள சொத்துக்கள்லாம் பல மடங்காய் மாறப்போகின்றது. உங்கள் பெயர் உள்ள பேங்க் கடனெல்லாம் குறைந்து பேங்கில் புதிய டெபாசிட்டுகளும் ரிசர்வ் பேங்கிலும் உங்களுக்கு கரன்சிகளாக எடுக்கக்கூடிய பணவரவும் தொடர்கதையாய் தொடர்வரவாய் இனிமேல் நடக்கப் போகுது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்டு மிக பெரும் சாதுரியம் படுத்தவராக, தன்னம்பிக்கை மிகுந்தவராக, யோகம் மிகுந்தவர் அந்த காலகட்டங்களில் சிம்மராசின வலம் வரப்போறாங்க. நான் ஏன் பிறந்தேன், இந்த நாட்டுக்கு நலமென புரிந்தேன் என்று நாடும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திரு எந்தோளா, நினைத்து செயல்படு எந்தோளா என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் நான் ஏன் பிறந்தேன் என்றதெல்லாம் நீங்கள் உடைத்தெறிஞ்சு விட்டு இனிமேல் நான் பிறந்தது நல்லது என்று உங்கள் சமூகத்திற்கும் உங்கள் வீட்டிற்கும் உங்கள் நாட்டிற்கும் ஏன் இந்த உலகத்திற்கே நீங்கள் ஒளி கொடுக்கும் உதய சூரியனை போல் வலம் வர போறீங்க. உங்கள் ராசிநாதனை ராசிநாதன் 10 இருந்து கொண்டு 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மிகவும் சுறுசுறுப்பான வழியில் ஸ்திர சொத்து மனையோகங்கள் அமையப் போகிறது. ரெஜிஸ்ட்ரேஷன் சொத்து பல பேர் உங்கள் பேரில் ஆகப் போகிறது. பிரியமான சிம்மராசி தோழர்களே, தோழிகளே, சகோதர சகோதரிகளே, உலகெங்கும் இருக்கும் என் சிம்மத்தில் உதித்த சிகரங்களே, கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகம், மகா யோகம். நீங்கள் மகத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் உத்தரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆக மொத்தத்தில் நீங்கள் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை அருளாசி அதிகம் பெற்றவர்கள், விநாயகப் பெருமானின் திருவருள் பெற்றவர்கள். உங்களை அசைக்க ஒருவருக்கு இடமில்லை. ஏனெனில் நீங்கள் யமபயத்தை காட்டக்கூடியவர். சிவபெருமானின் அனுக்கிரகமும் ஆஞ்சநேய பெருமானின் அனுக்கிரகமும் முருகப்பெருமானின் திருவருளும் பெற்றவருங்க இந்த சிம்மராசி உதித்த சிகரங்கள். அதனால்தான் சொல்லுகிறேன், சிம்மம் என்றாலே உயரம், மாடி வீடு, மாடி தோட்டங்கள், மாடி பஸ்ஸு, மாடி அப்பார்ட்மெண்ட்ஸ் என்று உயர்ந்த ஸ்தானங்களில் விலை உயர்ந்த தேர் போன்ற வாகனங்களில் வரக்கூடிய ஏகம்லாம் சிம்மத்துக்கு தான் அமைந்தது. அதனால் சிம்மராசிற்கு பெரும்பாலும் அவருடைய வாழ்க்கை மத்திய வயதுக்கு பிறகுதான் ராஜயோகம் கிடைக்கும். மேசம் 10, ரிஷபம் 20, மிதுனம் 30, கடகம் 40, சிம்மம் 40 என்று சொல்லக்கூடிய சிம்மம் 50 என்று சொல்லக்கூடிய சிம்மத்திற்கு ஒளிவரும் காலங்கள் 50 வயதுக்கு பிறகுதான் ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரனா வரும். அரசாங்க பதவி யோகமும் மிகவும் அசால்ட்டாக சொத்து சுகத்தை வாங்கி குவிக்கும் பவர்ஃபுல் பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கும் பர்வத யோகமும் குருமங்கள யோகம் உங்கள் வாழ்க்கையை திகைக்க போகிறாங்க. குருவருள் திருவருளால் நீங்கள் பெருமணத்தை இந்த காலகட்டங்களில் வாரி வழங்கப் போகிறார் என் அப்பன் குரு பகவான். பிரியமான சகோதர சகோதரர்களே, உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் எங்கிருந்தாலும் வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் எங்கிருந்தாலும் வாழ்ந்து கொண்டு சுகித்திருந்து முருகப்பெருமானின் திருவருளை பிடித்து கொண்டு வளம் வாருங்க. எந்த முருகராலயம் சென்றாலும் 24 எண்ணிக்கையில் சிம்மராசியினர் விளக்கு போட வேண்டும். அது நெய் விளக்காக போட வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று 24 முறை மனதுருகி வழிபட வேண்டும். வழிபடும் பொழுது என் அப்பன் முருகப்பெருமான் தெய்வானை வள்ளி என்று சொல்லக்கூடிய என் ஞான சக்தி இச்சா சக்தியில் உங்களுக்கு மிகப்பெரிய வல்லமையோகம் படைத்து முருகப்பெருமானின் திருவருளால் நீங்கள் முதல் தரமான முத்தார ராஜயோகத்தை பெற்று மிக பெரும் பதவியோகம் பெற்று இந்த வைகாசு மாதத்திலே நீங்கள் மிகப்பெரிய பதவியோகத்தை மாலுயர மாலைக்கு சொந்தக்காரனாய் வர போறீங்க. இந்த சிம்மராசிக்கு அவருடைய ஏழாவது பார்வை ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கும்பொழுது குலதெய்வத்தின் குருவல் கிடைக்கும். குலதெய்வத்தின் அருளால் உங்களுக்கு மருந்து வைக்கப்பட்ட தனம் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஆண் குழந்தை யோகத்துக்கு காத்திருக்கின்றவர்களுக்கு குழந்தையை கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். குலதெய்வத்தின் குருவர்கள் கிடைக்கும், பொருள்வர்கள் கிடைக்கும், மாடி வீடு கட்டக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். மிகப்பெரிய சாதனை படைத்தவராக, மிக பெரும் யோகம் படைத்தவராக இந்த உலகத்தில் சிம்மராசினர் இந்த வாரத்திலிருந்து வலம் வரப்போகிறாங்க. பிரியமானவர்களே, அவருடைய ஒன்பதாவது பாக்கிய பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் என கேந்திர ராகுவை பார்க்கும்போது கேல ராகுவால் ராகு பகவான் குதூகலம் பெற்று மிக பெரும் சாதனையும் படுத்து யோகம் படுத்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரனா அமைச்சராக நீங்கள் வலம் வர போறீங்க. பிரியமானவர்களே, நீங்கள் சிம்மத்தில் பிறப்பது சிறப்பு. அதுவும் நீங்கள் மத்திய வயதில் 50 வயது வருவது மிகவும் சிறப்பு. உங்களுக்கு செவ்வாய் திசை நடந்தாலும் ராகு திசை நடந்தாலும் நீங்கள் மிக பெரும் பெரும் பணம் பெற்று உலகத்தை இயக்கக்கூடிய மிக பெரும் வல்லமை படைத்தவராக, நாடாளும் ராஜயோகம் பெற்றவராக, உலகத்தை காக்கும் உத்தமராக நீங்கள் வலம் வரப்போகிறாங்க. காக்கும் கடவுள் விஷ்ணு பகவானின் பொருள்வருளும் சிவபெருமானின் திருவருளும் அப்பன் முருகனின் அனுக்கிரகமும் கிடைத்து ராமதேவர் சித்தரின் அருளாசையும் கிடைத்து பொருள் வரவும் தனவரவும் குருவரவும் பதவியவும் பணக்கார யோகம் இன்னும் 2 நாட்களிலிருந்து சிம்மராசினே மிகப்பெரிய பணக்கார யோகம் பதவி யோகம் பெற போகிறாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு பதவி யோகம் காத்திருக்கு. உங்கள் வாழ்க்கையில் திடீரென ஒரு நண்பர், ஒரு மனிதர், ஒரு மாமனிதர் உங்கள் வாழ்க்கையில் குறுக்கிடுவார். அவர் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். அவர்கள் மூலமாக உங்களுக்கு யோகம் என்ற அதீத தன யோகம் கிடைக்கப் போகின்றது. இதெல்லாம் இந்த சிம்மராசினருக்கு நடக்கும் திடீர் சம்பவங்களாகும். அதனால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் என் அப்பன் ஆறுமுகக்கடவுளை முருகனை பிடித்துக் கொள்வது மட்டுமில்லாமல் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திட்டை வசிஷ்டேஸ்வரர் குருபகவான் ராஜகுருவை தண்டு நித்தம் நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது குரு பகவானை ஓம் வருஷபத்மஜா வித்மக குருநிகஸ்தாய் தீப அந்த குருபர சோதயாத்த குளிர் குருவருள் பட்டு வரும் பொழுது குருபர் திருவருள் பட்டு பொருள் கடுத்து மிகப்பெரிய சாதனம் படைத்து தன்னம்பிக்கை வந்து பணக்காரனாய் பதவியோகம் பெற்று மிகப்பெரும் ராஜாவா என்றும் புத்த ரோஜாவா சிம்மராசினை 2 நாட்களிலிருந்து வலம் வரப்போகுது. உண்மை, உண்மை, உண்மை.